இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் hari இயக்கத்தில் நம்ம vishal, பிரியங்கா பவானி சங்கர், சமுத்திரகனி, கௌதம் வாசுதேவன் மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்திருக்கிற rathnam அப்படிங்கிற படத்தோட விமர்சனம் தான். இப்போது இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, நாம் பல தமிழ் படங்களில் பார்த்து சலித்த அதே கதை தான். குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் ஹரியோட முந்தைய படங்கள்லேயே நம்ம பார்த்துருக்கோம். ஆனாலும் கூட கதை அப்படிங்கிறது பார்த்து சலித்த கதையாக இருந்தாலும் இந்த படத்தில் சலிப்பே தட்டாத அளவுக்கு திரைக்கதையின் மூலம் நம்மை வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறார் hari அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, நமக்கே தெரியும், hari படம் அப்படின்னாவே இயக்குனர் தரணிக்கு அப்புறம் திரைக்கதையில் வேகமாக பயணிக்கிற ஒரே இயக்குனர், கமர்ஷியல் இயக்குனர் அப்படின்னா அது hari மட்டும்தான். அவருடைய முந்தைய பல படங்கள் நம்ம உதாரணம் சொல்லலாம். samy, ஆறு, வேல், singam அந்த சீரீஸ் முழுக்க கிட்டத்தட்ட இந்த படமும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீடு ஆரம்பத்துலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு டோனில் ஹரியோட இரண்டு படங்களை பார்த்துருப்போம். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஒன்று சூர்யா நடிப்பில் வெளிவந்த ஆறு அப்படிங்கிற படமும், ஏற்கனவே விஷாலை வச்சு அவர் எடுத்த பூஜைங்கிற படமும், இந்த ரெண்டு படங்களை மிக்ஸ் பண்ணால் என்ன மாதிரியான ஒரு கலவை கிடைக்குமோ அதுதான் இந்த rathnam அப்படின்னு நமக்கு தோணுது. அதற்காக இந்த படம் வந்து உட்காரவே முடியல அப்படிலாம் கேட்டால் கிடையவே கிடையாது. படம் ஆரம்பிச்சிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பு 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 தான், ஸ்பீடு தான், எங்கேயுமே படம் நிற்கவே கிடையாது. இத்தனைக்கும் யோகி பாபு காமெடி கூட பார்த்தீங்கன்னா வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த திரைக்கதை வேகமாக இருக்குது அப்படிங்கிற ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த படத்தோட மிகப்பெரிய தூண் அப்படின்னு சொன்னால் இந்த படத்தின் சண்டை காட்சிகள் தான். நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம், ஏகப்பட்ட சண்டை காட்சிகள், 8 ஃபைட்டு எப்படா தாங்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இயல்பாக வந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது 8மே ஃபைட்டாக மட்டும் கிடையாது. சில காட்சிகள் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சியில் இருக்குது, சில காட்சிகள் வந்து சேசிங்காக இருக்குது, கார் சேஸு, அப்புறம் வந்து துரத்திட்டு ஓடுறது, இதெல்லாம் சேர்த்து தான் 8 ஃபைட் அப்படின்னு hari பொதுவாக சொல்லிக்காரு. ஆனால் படம் பார்க்கும்போது ரொம்ப அலுப்பெல்லாம் தட்டல. இன்னும் சொல்ல போனால் ஃபைட் சீன்ஸ்லாம் பார்த்து நமக்கு மலைப்பு தான் ஏற்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான உழைப்பை போட்டிருக்காங்க விஷாலும் அந்த ஸ்டண்ட் குழுவினரும். அவங்களுக்கு நிச்சயமான போது ஒரு ராயல் சல்யூட் அடிச்சே ஆகணும். என்னதான் சம்பளம் வாங்கினாலும் கூட உசரை கொடுத்து உழைக்கிறதுமாங்க பார்த்தீங்களா, அதை இந்த ஸ்டண்ட்டு யூனியனில் இருக்க ஸ்டண்ட்டு ஃபைட்டர்ஸ், நம்ம vishal எல்லாரும் சேர்ந்து அந்த கரிசல் காட்டு பூமியில், அதுவும் கடும் வெயிலில் சண்டை போடுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து பதை பதைப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமாக இந்த படத்தின் சண்டை காட்சியில் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும், சமீப காலமாக நிறைய காமெடியான விஷயங்களை பண்ணியிருக்காரு. vishal vijay ரேஞ்சுக்கு வர வேண்டிய ஒரு ஹீரோவாக ஆரம்பத்தில் இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு நம்ம தோணுச்சு. ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்த தாமிரபரணி, பூஜை இந்த படங்களோட vishal ரொம்ப சீரியஸ் vishal கண்ணு முன்னாடி நிறுத்துறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா மனுஷன் ரொம்ப சின்சியராக நடிச்சிருக்காரு. எங்கேயுமே அந்த விளையாட்டுத்தனம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சின்சியராக உயர கொடுத்து நடிச்சிருக்கார் நம்ம vishal அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து பிரியா பவானி சங்கர் அவங்கள சுற்றி தான் கதையே நடந்தாலும் கூட பெருசாக வேலை இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. அதுக்கப்புறம் வில்லன்களாக நம்ம சமுத்திரகனி நம்ம பார்த்து சலித்த ஒரு இதுதான், ஒரு வில்லத்தனமான கேரக்டரு. பட் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு நல்லவனாகவும் இல்லாமல் வில்லத்தனமாகவும் இல்லாமல் ஒரு கேரக்டர் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பல படங்களை பார்த்தது தான். பட் இந்த படத்துலையும் அந்த டெம்ப்ளேட் வருது. சர்ப்ரைஸாக கௌதம் வாசுதேவ் நடிச்சிருக்காரு. யோகி பாபு ஒரு காமெடி அங்கங்கே கிச்சி முண்டு ஊட்டுது. மீதி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த காமெடி முடிஞ்சு ஃபைட் சீன்ஸ் வராதா அப்படின்னு நமக்கு தோணுது. காமெடி ஸ்பீடாக போனாலும் கூட நம்ம மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டிஎஸ்பி அவர் தான் இந்த படத்துக்கான யூஎஸ்பி, அதாவது தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக்கு. என்ன அப்படின்னா பழைய தேவி ஸ்ரீ பிரசாத்தோட அந்த எனர்ஜியோ இல்லை இப்போ தெலுங்கு படங்களுக்கு புஷ்பா மாதிரியான படங்களுக்கு போட்ட மாதிரியான ஒரு கூஸ்வம்ஸோ இந்த படத்தில் ஏன் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. படத்தோட திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி வேறு லெவலில் பிஜிஎம் போட்டிருக்காரு, மறுக்கவே முடியாது. ஆனால் சாங்ஸ் எல்லாம் பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து குறைந்த அளவே சென்டிமெண்ட் இருக்கும். வழக்கமாக hari படத்தில் சென்டிமெண்ட்டுக்குன்னு ஒரு 40% ஒதுக்குவார். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான், அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, நிற்கிறதுக்கே நேரம் இல்லாமல் ஓடிட்டுருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த படம் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக தாமிரபரணி ரேஞ்சுக்கு vishal hari காம்பினேஷனில் இந்த படம் இல்லைனாலும் கூட பூஜை யாருக்கெல்லாம் பிடிச்சதோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த rathnam படம் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த rathnam படத்தை முதல் தடவையாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, இந்த படத்தோட வெற்றி தோல்வி எல்லாம் சில நாட்களில் தெரிஞ்சிடும். இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.